السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தினர்களையும் கொழுந்துவிட்டு எரியக்கூடிய நரகை விட்டும் பாதுகாத்து கொள்ளுமாறு எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களிடம் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரத்து அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாதுன், அதனுடைய எரிபொருள் மனிதர்களும் கல்லுமே ஆகும். அதிலே கடுமையான பலசாலிகளான மலக்குகள் காவல் இருக்கின்றனர். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் அவர்களை ஏவிய எதிலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? லா யஅஸூன அல்லாஹ், அவர்கள் மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வுக்கு அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. வ யஃஅலூன மா யுமரூன், தாங்கள் ஏவப்பட்டபடியே அவர்கள் செய்து வருவார்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய என்னென்ன பாவங்கள் இருக்கின்றனவோ அத்துணை பாவங்களை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதாக எல்லாம் அல்லாஹ் போதித்து காண்பித்து, இல்லையென்றால் அதற்கு எரிகொல்லியாக ஆக்கி விடுவேன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு நம்மை எச்சரிக்கின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எரிக்கொல்லிகளாக இந்த மனிதர்களையும் கற்களையும் அல்லாஹு தாலா ஆக்குகின்றானேயானால் அதை விட்டும் நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய நம்முடைய இளைய சமுதாயங்கள், நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைகளை நாம் சற்று நினைத்து பார்த்து அவர்களை நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து குர்ஆன் ஹதீஸ் மார்க்கம் சார்ந்த ஒழுக்க பண்பியல்களை அவர்களுக்கு நாம் வளர்த்து கொடுத்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் என்ன செய்யணும், அவர்களை சீர்திருத்தம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட திருமறை வசனத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு சீரிய குழந்தையாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சிறுபிராயத்தில், சிறு வயதில் எப்படியெல்லாம் குர்ஆன் சார்ந்த அந்த சிந்தனைகள் அவர்களுடைய உள்ளத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்குது, நம்முடைய குழந்தைகளுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது சிறுவராக இருக்கக்கூடிய இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய வீட்டில் தன் தாய் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு அருகாமையில் உட்கார்ந்துருக்கின்ற பொழுது அவங்களுடைய அன்னை என்ன செய்கிறாங்க, வீட்டில் அடுப்பு எரித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அடுப்பு எரியக்கூடிய தருணத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, எரிவதற்காக வேண்டி, அந்த அடுப்பு நன்கு எரிவதற்காக வேண்டி சிறிய சிறிய சுள்ளி விறகுகளை என்ன செய்கிறாங்க, முதல்ல வச்சு எரித்து விட்டு அதற்கு பிறகு என்ன செய்கிறாங்க, பெரிய விறகுகளை வைத்து எரிக்கக்கூடியவர்களாக என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அன்னையார் இருந்தாங்க. வீடோ சிறிய வீடாக தான் இருந்துச்சு. ஒரே புகை மூட்டமாக ஒரே புகை மூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த நேரத்தில் சிறுவராக இருந்த இமாம் ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழுகின்றார்கள். அந்த அழுவதை பார்த்த அன்னை என்ன செய்யறாங்க, தம்முடைய பிள்ளையிடம் சொல்றாங்க, மகனே ரொம்ப புகமூட்டமா இருக்குது, ரொம்ப புகமூட்டமாக இருக்கின்றது, ஆகையினால உனக்கு கண் எரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுவிட்டு சொன்னாங்க, நீ வேண்டுமானால் அம்மாவின் அடுப்பு வேலை முடியும் வரை வெளியே இருந்து கொள், நின்று கொள் என்பதாக தன்னுடைய அன்பு மகனிடத்துல கனிவான முறையில சொல்றாங்க. அதை கேட்ட மகனாக இருந்த இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அன்னையே, என் தாயே, நான் புகை மூட்டத்தை கண்டு நான் அழவில்லை, மாறாக நீங்கள் முதலில் சிறு சிறு சுள்ளி விறகுகளை வைத்து நன்கு எரித்துவிட்டு பிறகு பெரிய விறகுகளை வைத்து எரித்த பொழுது என்னுடைய மனதில் குர்ஆனுடைய வசனம் நினைவுக்கு வந்தது. எப்படின்னா, நரகத்தின் எரிக்கொல்லிகள் என மனிதர்களையும் கற்களையும் அல்லாஹு தாலா கூறியுள்ளானே, நீங்கள் சிறு சுள்ளிகளை ஆரம்பத்தில் வைத்து எரித்தது போல அல்லாஹும் எங்களை போன்ற சிறுவர்களை முதலில் நரகில் போட்டு நன்றாக எரிய விட்டு பின்பு பெரியவர்களை போடுவானோ என்ற அச்சம் எனக்குள் வந்தது. அதனால தான் நான் என்ன செஞ்சேன், அழுதேன் என்பதாக அந்த பிஞ்சு உள்ளத்தில் இரையச்சம் மிகுதமாய் காணப்பட்ட ஒரு நிலைமையில இமாம் ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த நிலைப்பாடுகளை நினைத்து பாருங்கள் அன்பானவர்களே. பிள்ளைகள் வளர்த்தால் இப்படி வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு பாடம். ஏன்னா இப்போ உள்ள நம்முடைய குழந்தைகளுடைய உள்ளத்துல மார்க்கம் சார்ந்த ஒழுக்க நெறிமுறைகள் இல்லாமல், குர்ஆன் ஹதீஸ் சார்ந்த அந்த நெறிமுறைகள் அவர்களுடைய உள்ளத்துல இல்லாமல் எங்கோ புறந்தள்ளிவிட்டு தாண்டோடித்தனமாக தெரியக்கூடிய ஒரு அவல நிலைகள் இன்று அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட குழந்தைகளை நேர்வழிப்படுத்த வேண்டுமேயானால் அதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய பண்பியல் மார்க்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதனுடைய ஒழுக்க நெறிமுறைகள் என்ன, சிறுவராக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பிஞ்சு உள்ளத்துல அப்பவுமே எப்படியெல்லாம் தோணி இருக்குது, அந்த குர்ஆனை அவர்கள் அந்த அளவிற்கு விளங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் நமக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கின்றது. ஆகவே நாம் என்ன செய்யணும்? நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்கணும், இளைஞர்களை சரியான வழியில கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு பாடத்தை இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய செயல்பாடுகளை விட்டும் பாதுகாத்து, நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து, எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு, அதே போன்று மார்க்கம் சார்ந்த எந்தெந்த பண்பியல்கள் இருக்கின்றனவோ அனைத்தையும் பின்பற்றி வாழக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.